Hi friends, welcome to our channel Aaruthura Life Style. இன்றைக்கி ஒரு டெம்பிள் விலாக் தான் பார்க்க போகிறோம். இரு எண்பத்தி ஒரு சித்தர்களின் ஜீவசமாதி இருக்கிற கோயிலுக்கு தான் போயிருந்தோம். அந்த வீடியோஸ் தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது மதுரைக்கு அருகில் செக்கானூர்னின்ற ஒரு ஊரில் கிண்ணிமங்கலன்ற ஒரு கிராமத்தில் இந்த கோவில் வந்து அமைஞ்சிருக்கு. இங்கே இருக்க கடவுள் பேர் வந்து ஏகநாத சுவாமிகள் ஆனந்தவல்லி தாயார். கோயிலுக்குள்ளே போனோன்னே ரொம்ப ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியாக இருந்தது. உள்ளே போனோடனே நந்தி சிலை இருக்குது. நந்தி சிலைக்கு கீழே ஒரு மகானுடைய ஜீவசமாதி அமைஞ்சிருக்கு. அப்போ கருவறைக்குள்ளே இருக்கிற சுவாமிக்கு கீழேயும் ஒரு மகானுடைய ஜீவசமாதி அமைஞ்சிருக்கு. அப்படியே லைட்டாக உள்ளே சுற்றி வந்தோம்னா ஒரு கல்யாண விநாயகர் இருக்கார். அவர்கிட்ட வந்து கல்யாணம் ஆகாதவங்க அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு வேண்டிக்கிட்டால் சீக்கிரமே நடந்துரும்னு சொல்லி சொன்னாங்க. அந்த விநாயகருக்கு கீழேயும் ஜீவசமாதி இருக்குன்னு சொன்னாங்க. இந்த சைடு வந்து முருகரும் வள்ளி தெய்வானையும் இருக்காங்க. அவங்களுக்கு கீழேயும் ஜீவசமாதி இருக்குன்னு சொன்னாங்க. நடக்கிற இடம் ஃபுல்லாக எல்லாரோடைய சித்தர்களுடைய ஜீவசமாதி இருக்குன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. பின்னாடி ஒரு பீடம் மாதிரி இருக்குது. அதுலேயும் எல்லாரோடைய ஜீவசமாதியும் வச்சுருக்காங்கன்னு சொல்லி அங்கே இருக்க பூசாரி ஐயா சொல்லி சொல்லியிருந்தாங்க. அந்த கோயில் வந்து ரொம்ப அழகாக இருந்தது. உள்ள வியூ வந்து சூப்பராக இருந்தது. ரொம்ப அமைதியாக இருந்தது. ரொம்ப கடவுள் அருள் நிறைந்த கோவிலாக அங்கே இருந்தது. ஒரு தடவை நீங்களும் ஒரு தடவை போய் பாருங்கள். இங்கே குழந்தை இல்லாதவங்களுக்கு, ரொம்ப உடம்பு சரியில்லாமல் இருக்கவங்களுக்கெல்லாம் இங்கே மருந்து கொடுக்குறாங்க. அந்த டீட்டெயில்ஸ் அங்கே கோயிலில் போய் நீங்கள் கேட்டிங்கன்னா உங்களுக்கு சொல்லுவாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.